Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
திருப்போம் ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம். சவுலை குறித்து இங்கே வாசிக்கிறோம். சவுல் ஒரு நல்ல உதாரணமாக இருக்கிறார். எப்படி ஒரு சாதாரண மனுஷனை தேவன் எடுத்து ஒரு அதிகாரமுள்ள மனுஷனாக எப்படி மார்க்கிறார், அந்த அதிகாரத்துக்காக அவன் அபிஷேகம் எப்படி பண்ணுகிறார் என்பதெல்லாம் குறித்து இங்கே பார்க்கிறோம். இதை புரிந்து கொள்ளும்போது நமக்கு என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ளலாம். அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா, அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேல் இறங்குவார். தீர்க்கதரிசிகள்லாம் வருவாங்க, மேலதாளங்கள்லாம் வாசிப்பாங்க, தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாய் ஆவாய். வேறு மனுஷனாவாய். எல்லாம் சொல்லுங்க, வேறு மனுஷனாவாய். இன்றைக்கு உங்களுக்கு காண்பிக்க போறேன் எப்படி நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக வேறு மனுஷராகவே மாற முடியும் என்று. இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும் போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய், தேவன் உன்னோடே இருக்கிறார். இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும் போது, இதெல்லாம் பார்க்கும்போது, நான் சொன்னதெல்லாம் நடக்கும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும். இதெல்லாம் நடக்கும்போது உன்னை தெரிஞ்சுக்க, கர்த்தர் உன்னை அழைச்சிருக்கிறார், இது கர்த்தருடைய வேலை, உன்னை அழைத்திருக்கிறார். இதெல்லாம் நேரிடும்போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய். எல்லாம் சொல்லுங்க, சமயத்துக்கு ஏற்றபடி செய். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் நேரிடும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே என்ன நோக்கி அழுதுகிட்டு இருக்காத, புலம்பிக்கிட்டு இருக்காத, அங்கே என்ன செய்யணுமோ நீ அதை செய். ஏன்னு சொன்னால் இப்போ நீ ஒரு ராஜாவை போல அதிகாரம் பெற்றவனாக இருக்கிற, இப்பொழுது ஒன்றை செய்யக்கூடிய ஆற்றல் உனக்கு உண்டாயிருக்கிறது, நீ செய், நான் உன்னை பேக்கப் பண்றேன். இனிமே நீ அதிகாரி, இனிமே நீ அந்த ஸ்தானத்தில் வைக்கப்பட்டிருக்காய், நீ செய், நான் உன்னை பேக்கப் பண்றேன்னு சொல்றார். அதான் சொல்றார், சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய், தேவன் உன்னோட இருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, சமயத்துக்கு ஏற்றபடி செய், தேவன் உன்னோட இருக்கிறார். இயேசு தீர்க்கதரிசியாகவும் ராஜாவாகவும் ஆசாரியராகவும் மூன்று ஊழியத்தையும் செய்கிறாரு. நான் சொல்லுகிறேன், அதே அபிஷேகம் தான் நம் பேரிலும் வந்து இன்றைக்கு இருக்கிறது. நமக்கும் இந்த தீர்க்கதரிசி, ஆசாரியன், ராஜா என்கிற மூணு அபிஷேகமும் மூணு ஊழியத்துக்குரிய அபிஷேகமும் ஒவ்வொரு விசுவாசிக்கும் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் யார்? கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையாக நாம் இருக்கிறோம். அப்ப நாம் அந்த மூணு விதமான ஊழியத்தை செய்கிறோம். என்ன விதமான ஊழியத்தை? தேவனுடைய வார்த்தையை பேசுகிற தீர்க்கதரிசியை போல தேவனுடைய வார்த்தையை பேசுகிறவர்களாக இருக்கிறோம். அதற்கு தேவனுடைய அபிஷேகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆசாரியர்களாக மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக, மற்றவர்களுக்காக அப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை செய்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். மூன்றாவதாக ராஜாக்களாக இருக்கிறோம். அதான் அதை தான் இப்போ கவனிச்சுக்கிட்டு வரோம். அது என்ன? கமாண்ட் பண்ணும்படியாக, கட்டளையிடும்படியாக.
எலிசா தீர்க்கதரிசியை பார்ப்போம். எலிசா தீர்க்கதரிசி எப்படி இந்த அபிஷேகத்தை பெற்றான், அவன் மூலமாக என்ன நடந்தது என்பதை பார்க்கும்போது நமக்கு திட்டவட்டமாக விளங்குது. ஏன்னு சொன்னால் அதிகாரம் எப்படி வந்து கிடைக்கிறது, எப்படி பயன்படுகிறது, எப்படி உபயோகப்படுத்துகிறார் என்பதெல்லாம் பார்க்கலாம். எலியா எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல, அவரை பற்றி பின்னணியெல்லாம் ரொம்ப கொடுக்கப்படலை. ஆனால் எலிசாவை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. அவர் ஒரு விவசாயி, பன்னெண்டு ஏர் மாடுகளை வச்சு உழுதுகிட்டு இருக்கிறாராம். நல்லா வசதியான ஆள் போல இருக்குது, உழுதுட்டு இருக்கிறாரு. அங்கே எலியா தீர்க்கதரிசி அந்த பக்கம் வர்றாரு பாருங்க, தன்னுடைய சால்வை எடுத்து அவன் மேலே வீசுகிறார். சால்வை அவன் மேலே விழுந்த உடனே அவனுக்கு தெரிஞ்சிச்சு, ஓஹோ நமக்கு அழைப்பு வந்துருச்சு, நம்ம போக வேண்டியதான் இவர் கூட அப்படின்னு தெரிஞ்சுட்டான். சொல்கிறான், எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் போய் முத்தம் செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னா. சரி போயிட்டு வாங்குறாரு. போயிட்டு வருகிறான் பாருங்க, வந்து இவரே பின்பற்றுகிறான், இவரோடையே இருக்கிறான், இவரோடைய ஊழியம் செய்கிறான், இவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி இருந்து கொண்டே இருக்கிறான். இருந்து கொண்டிருக்கும்போது கடைசியில் எலியா தீர்க்கதரிசி எடுத்துக்கொள்ளப்படும் நேரம் வந்து விட்டது. அப்போ சொல்கிறாரு, அப்பா நீ இங்கே இரு, நான் வந்து பெத்தேல் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது, வேலை இருக்குன்றாரு. அது சொல்கிறா, இல்லை இல்லை, உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் உம்மை விட மாட்டேன், பக்கத்திலேயே இருப்பேன்றான். சரியான நாள் பாருங்க, விட்டு போகவே மாட்டேன், கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன், நான் உம்மை விட்டு போக மாட்டேன்னு சொல்கிறான். சரின்னு போகிறாங்க பெத்தேலுக்கு. பெத்தேலுக்கு போனோன்னு அவர் சொல்கிறாரு, நான் எரிகோவுக்கு போக வேண்டியதாக இருக்குது, நீ இங்கே இருன்றாரு. இவன் எப்படியா கழட்டி விடலான்னு பார்க்குறாரு அவர். இங்கே இருன்றாரு. இவன் என்ன தான் பண்ணுறான், எப்படி தான் இருக்கிறான்னு பார்க்குறாரு அவர். அவன் சொல்கிறான், இல்லை இல்லை உம்மை விட மாட்டேன்னு பின்னாடியே வர்றான். அங்கே போன பிறகு அங்கேருந்து யோர்தானுக்கு போகிறேன் அப்படின்றாரு. அங்கேயும் கூட கூடயே வர்றேன்றான். இப்போ இருக்க மாட்டேன், நான் உம்முடைய கூட வர்றேன். அங்கே யோர்தானத்தில் வந்தோடனே எலியா தீர்க்கதரிசி தண்ணியில் நடந்து போகிறதுக்கு இஷ்டமாக இல்லை அவருக்கு. சால்வை எடுத்து பட்டுன்னு ஒரு அடி அடிக்கிறாரு, வெட்டாந்தரை ஆயிடுச்சு, நடுவில் பிளந்துருச்சு பாருங்கள். அப்படியே நடக்கிறாரு. இதெல்லாம் அவனுக்கு காமிக்கிறாரு என்ன மாதிரி அதிகாரம், வல்லமை, தண்ணி, காற்று, கடல், பூமி எல்லாம் இவருடைய அதிகாரத்துக்கு இணங்கி இருக்கிறது. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன்னு அவனுக்கு கூட வரவனு காமி பார்த்துக்கிட்டே வர்றான். எப்படி இருந்திருக்கும் பாருங்க. சால்வை எடுத்து அடிக்கிறாரு, வெட்டாந்தரையை திறந்துக்குது, அப்படின்னு நடந்து போகிறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வர்றாங்க. வந்துட்டு இருக்கும்போது அவன் கேட்குறான், ரெண்டத்தனையான அபிஷேகம் எனக்கு வேணும், உமக்கு இருக்கிற அபிஷேகத்தினுடைய ரெண்டத்தனையான அபிஷேகம் எனக்கு வேண்டும் என்று கேட்கிறான். அவர் சொல்கிறார், ரொம்ப அரிதான காரியத்தை கேட்குறார், ரொம்ப கஷ்டமான காரியத்தை கேட்டான். ஆனாலும் நான் எடுத்துக்கொள்ளப்படுற நேரத்தில் என் கூட இருந்தீங்கன்னா அது உனக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காதுன்ட்டார். அப்போ இன்னும் ரொம்ப ஒட்டிக்கிட்டான். இப்போ இவ்வளோ நாள் எப்படி ஃபாலோ பண்ணான்னு தெரியல. இப்போ எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ கூட இருந்தால் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொன்னதுனால ரொம்ப கெட்டியாக கையை பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் சொல்லும்போது வாசித்தீங்கன்னா, இந்த ரதங்களும் குதிரை வீரர்களும் வந்து அவன் எலியாவை தூக்கி கொண்டு போகும்போது ரெண்டு பேரையும் பிரிக்க வேண்டியதான். நடுவில் வந்து பூந்து ரெண்டு அவ்வளோ ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இவன் விடாமல் இவரை விட்டுறக்கூடாது, ஏன்னா திடீர் திடீர்னு டிசப்பியர் ஆகிற ஆள் இவர் எலியா தீர்க்கதரிசி. திடீர்னு இருப்பார், அப்புறம் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து எங்கேயா கொண்டு போயிடுவார், இவர் எங்கேயா மலை கிளை கொண்டு போயிட்டு இந்த மாதிரி இருப்பார் அவர். அதனால் ரொம்ப ஒட்டிக்கிட்டே போகிறார். ரெண்டு பேரையும் பிரித்து கடைசியில் எலியா தீர்க்கதரிசி போயிட்டார். இவன் கதறுகிறான்.
கடைசியில் பார்த்தா அந்த சால்வை வந்து இவன் மீது வந்து விழுகிறது. அதை எடுத்துக்கொள்கிறான். எடுத்துக்கொண்டு திருப்பியும் அதே யோர்தான்கிட்ட போகிறான். அவர் செஞ்ச மாதிரியே எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி சால்வையை வச்சு அடிக்கிறான். திருப்பி இவனுக்கும் அது திறக்குது. கண்டுக்கிட்டான், ஆஹா நமக்கும் நமக்கு வந்துருச்சு, அந்த சால்வை நமக்கு வந்து கிடைத்து விட்டது என்று அவனுக்கு தெரிந்து விட்டது. பாருங்க, இதே தான் நமக்கு நடந்திருக்குது. கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் நம்முடைய பெந்தகோஸ்து உலகத்தில் நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு ரெண்டு மடங்கு அபிஷேகம் வேணும், டபுள் போர்ஷன் வேணும். எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் சின்ன பையனாக இருக்கும்போது நிறைய பேர் வருவாங்க ஆல்டர் காலுக்கு, என்னையா வேணும் அப்படின்னு கேட்டால் என்ன என்னத்துக்கு ஜெபம் பண்ணணும்? டபுள் போர்ஷன் வேணுங்க. இங்கே என்னமோ போர்ஷன் போர்ஷனாக வச்சுட்டு இவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி வந்து டபுள் போர்ஷன் வேணும் அப்படின்னு கேட்பார். நிறைய பேர் அப்படி வருவாங்க பாருங்கள், டபுள் போர்ஷன் வேணும், வல்லமை வேணும், டபுள் போர்ஷன் வேணும்னு சொல்லி. நான் சொல்லுகிறேன், இப்போ டபுள் போர்ஷன்லாம் கிடைக்காது, ஃபுல் போர்ஷன் ஏற்கனவே கொடுத்தாச்சு. இதை விட அதிகம் போர்ஷன் டபுள்லாம் கிடையாது. ஏன்னா எவ்வளவு அதிகமாக இருக்குதோ அவ்வளவும் இயேசுவுக்கு கொடுத்தார். அந்த இயேசுவுக்கு கொடுத்தது அப்படியே நமக்குரியதாக, நமக்கு சொந்தமானதாக ஆகிவிட்டது. ஆகவே இன்றைக்கு டபுள் போர்ஷன்ன்றது கிடையாது. ஏனென்று சொன்னால் இயேசுவுக்கு என்ன கொடுத்தாரோ அதுதான் நமக்கும் கொடுத்திருக்கிறார். அதில் டபுள் போர்ஷன் ஒன்றும் கிடையாது. இருக்கிற அபிஷேகம் எல்லாம் அவருக்கு கொடுத்தாச்சு. அவர் கொடுத்த அந்த அபிஷேகம் நம்முடையதாக ஆகிவிட்டது. ஆகவே தான் பாருங்க, இன்றைக்கி வந்து ரெண்டு மடங்கு வேணும், ரெட்டிப்பான மடங்கு வேணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா அப்படின்னு புரியலன்னு அர்த்தம். சிலர் சொல்கிறாங்க வல்லமை தாரும் தேவா. அப்போ அதே வந்து அந்த பாட்டே அவங்கள வந்து தோல்வி ஆக்கிடுது. ஏன்னு சொன்னால் இவங்களுக்கு வல்லமை இல்லை தேவான்னு சொல்கிறாங்க. இனிமே தான் நீர் தர வேண்டும் தேவா, எங்களுக்கு ஒரு வல்லமையும் இல்லை தேவா, இருக்கிற வல்லமை ரொம்ப கம்மியாக இருக்குது தேவா, குறைவாக இருக்குது, பத்தலை தேவா. இதுதான் அந்த பாட்டாக இருக்குது. வல்ல அதனால தான் வல்லமை தாரும் தேவான்னு பாடுறது இல்லை. வல்லமை நமக்கு உண்டு இல்லைங்களா, ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொடுக்கப்பட்ட வல்லமையை பயன்படுத்தணும். வெறும் கொடுக்கப்பட்டிருக்குது கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாடினா மட்டும் போதாது. வல்லமை உண்டு உண்டு உண்டுன்னு பாடினா மட்டும் போதாது. எப்படி வல்லமையை பயன்படுத்துறதுன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். துப்பாக்கியை வச்சிட்டு இருக்கிறீங்க, திருடன் வர்றான், உங்கள் வீட்டை வந்து கொள்ளை அடிக்கிறான், பெரிய துப்பாக்கி இருக்குது, டபுள் பேரல் கன் இருக்குது, இதில் குண்டு இருக்குது, பார்த்து அப்படின்னு நான் சொல்லுவீங்க. எடுத்து லேசாக அவனுடைய சுண்டு வரலையாவது சுட்டாதான் அவனுக்கு அறிவு வரும். ஐயோ அவர் சுற்றுவார் போல இருக்குன்னு இல்லையா? அவனுக்கு சுட்டு காமிக்கணும் லேசா. அவனுக்கு வானத்திலேயாவது சுட்டாதானே அவன் ஓட போகிறான். ஒன்றுமே சொல்லாமல் குண்டு உண்டு குண்டு உண்டுன்னா வல்லமை உண்டு வல்லமை உண்டுன்ற மாதிரி இருக்குது.
அவன் குண்டு உண்டுன்றதுனால பயப்படல, குண்டை நீங்க உபயோகப்படுத்துவீங்கன்றதுனால தான் பயப்படுறான் அவன். அவனுக்கு தெரியும் இது குண்டு உண்டு, இவருக்கு உபயோகப்படுத்துறதுக்கு இவருக்கு வல்லமை உண்டா, உபயோகப்படுத்துறதுக்கு இவருக்கு அறிவு உண்டா, உபயோகப்படுத்துறதுக்கு இவருக்கு தெரியுமா அப்படின்றது அவனுக்கு தெரியல பாருங்க. அவன் அவன் பார்த்துக்கிறான், உண்டு உண்டுன்னு தான் சொல்றாரு, எங்க கையில கூட எடுக்க மாட்டேங்கிறாரு. அதனால நம்ம நிறைய போக வேண்டியது இருக்குது பாருங்க. முதல்ல இந்த வல்லமை தாரும் தேவான்றதை மாற்றணும், வல்லமை உண்டுன்ற ஸ்டேஜுக்கு வரணும். அப்புறம் வல்லமை உண்டு மட்டும் இல்லை, வல்லமையை பயன்படுத்தவும் எனக்கு தெரியணும். சுச்சுவேஷன் எழும்புகிற நேரத்தில் சமயத்துக்கு ஏற்றபடி அதை பயன்படுத்தவும் நான் இருக்கிறேன். கர்த்தர் என்னோட கொடுக்குறார், இந்த குண்டு வேலை செய்யும். அப்ப பாருங்க, கொஞ்சம் இதை யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப ரெட்டிப்பான வல்லமை என்று சொல்லுகிறதெல்லாம் இன்றைக்கு ஒன்றும் கிடையாது. என்று சொன்னால் ரெட்டிப்பான வல்லமை இயேசுவுக்கு கொடுத்ததை விட ரெட்டிப்பானதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இயேசுவுக்கு எவ்வளோ வல்லமை கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுத்தாச்சு. அந்த வல்லமையெல்லாம் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவினுடைய அந்த வல்லமை, இயேசுவினுடைய அபிஷேகம் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப பாருங்க, இயேசுவுக்கு அந்த வல்லமை அதிகாரம்லாம் கொடுக்கப்பட்டது. அவர் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து சொல்றார், சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிதானே சொன்னாரு. மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் சீஷர்களுக்கு காட்சி அளித்து சொல்றார், சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே நீங்கள் உலகமெங்கும் சென்று சகல ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால் ஞானஸ்தானம் கொடுங்கள், அவர்களுக்கு போதியுங்கள், நான் சொன்னபடியெல்லாம் செய்யும்படி அவர்களுக்கு போதியுங்கள்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு அவர் பரமேறுறாருங்க. பரமேறும் போது அங்கிருந்து என்னத்தை அனுப்பிச்சி வச்சார்? பரிசுத்த ஆவியானவர் அனுப்பிச்சி வச்சார். அந்த அபிஷேகத்தை நமக்கு தர்றாரு. அவருக்கு என்ன இருந்ததோ அதை நமக்கு தர்றாரு. ஏன் நமக்கு தர்றாருன்னு சொன்னால், அவருக்கு அங்கே தேவையில்லை. ஏன்னா அங்கே பிசாசு இல்லை, அங்கே நோய் இல்லை, அங்கே பிரச்சனை இல்லை, அங்கே வியாதி இல்லை, அங்கே தொல்லை இல்லை. அங்கே பரலோகத்தில் அவர் அங்கே உபயோகப்படுத்த போகிறதில்லை. இந்த அபிஷேகம் எல்லாம் பரலோகத்தில் தேவை கிடையாது. அங்கே என்ன அந்த அபிஷேகத்தை ஃப்ரேம் போட்டால் வைக்க போகிறாங்க? அந்த பரலோகத்தில் இதை வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போகிறாங்க. அந்த அபிஷேகம் அவருக்கு தேவையில்லைங்க. அவர் அங்கே பயன்படுத்த போறதில்லை. அங்கே அபிஷேகம் தேவையில்லை. அபிஷேகம் எங்கே தேவைப்படுகிறது? இந்த பூமியில தேவைப்படுகிறது. இங்கே உங்களுக்கும் எனக்கும் தேவைப்படுகிறது என்று சொல்றதுனால தான் எலியா எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவனுடைய சால்வை வந்து எலிசாவின் மீது விழுந்ததோ, அதுபோல இயேசு பரமேறின போது அவருடைய அதிகாரமும் வல்லமையும் நமக்கு கொடுக்கப்பட்டது. அந்த சால்வை வந்து சபையின் மேல வந்து பெந்தேகோஸ்தே நாளிலே விழுந்தது.
சால்வையும் எடுத்து வச்சுக்கிட்டு வல்லமையே இல்லாத ஆள் மாதிரி இருக்கக்கூடாது. சபைக்கு கொடுக்கப்பட்டு விட்டது அது. இப்போ என்ன பண்ணணும்? அதை எடுத்து யூஸ் பண்ண வேணும். வெட்டாந்தரையாக்கி திரும்பவும் இவர் கடந்து போகிறார் பாருங்கள். எலியாவோட எப்படி கடந்து வந்தாரோ அது போலவே இவர் திரும்ப யூஸ் பண்ணுறார். எலியாவின் தேவன் எங்கேன்னு திறக்குது, போகிறாரு. போனோடனே முதல் காரியம் என்ன செய்கிறாரு? வந்து சொல்கிறாங்க, ஊர் மக்களும் சொல்கிறாங்க, அந்த ஊரில் இந்த ஊர் நல்ல இடம் தாங்க, ஆனால் தண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நிலமும் பால் நிலமாக இருக்குது அப்படின்றாங்க. முதல் வேலை என்ன பண்ணுறாரு? முதல்ல அந்த தண்ணியை ஹீல் பண்ணுவோன்றார். தண்ணியும் இந்த நிலத்தையும் ஹீல் பண்ணுறாரு. வாஸ்து பாருங்கள் பைபிளில். முதல்ல அந்த போய் அந்த தண்ணியை சொல்கிறார், இனி இந்த தண்ணி நல்லா இருக்கும், இந்த நிலமும் பால் நிலமாய் இராது. வேதத்தில் சொல்லியிருக்குது, இன்றைக்கு வரைக்கும் அந்த தண்ணி நல்லா இருக்குதான், அந்த நிலமும் நல்லா இருக்குதான். இப்படி சொன்னதுனால வாயை திறந்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிறார். தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், தன்னுடைய ஸ்தானத்தை எடுத்துக்கொள்கிறார். பாருங்க, நிற்கிறாரு. சால்வை கையில் வந்துருச்சு, அதிகாரம் கையில் வந்துருச்சு. எலியா தீர்க்கதரிசி என்ன செய்தாரோ அதெல்லாம் பார்த்துருக்கிறாரு கூட நின்று. இப்போ என்ன பண்றாரு? அந்த வல்லமை எடுத்து இவர் பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். இனிமே சும்மா இருந்து பிரயோஜனம் இல்லை, சமயத்துக்கு ஏற்றபடி செய். எல்லாம் சொல்லுங்க, சமயத்துக்கு ஏற்றபடி செய். சமயத்துக்கு ஏற்றபடி செய்யினா தண்ணி நல்லா இல்லை, நிலம் பால் நிலமா இருக்குது, ஒன்றும் போட்டால் எதுவும் விளைய மாட்டேங்குது. ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்குது லேண்ட் is பேரன், எதுவுமே விளைய மாட்டேங்குதுங்க, தண்ணி மோசம், எதுவுமே விளைய மாட்டேங்குதுன்றாங்க. விளையாத நிலத்தை விளை நிலமாக மாற்றுகிறார். முதல்ல நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் எதுவும் விளையாத வாழ்க்கையாக இருந்தால் விளைகிற வாழ்க்கையாக, செழிப்பின் வாழ்க்கையாக, ஆசீர்வாதத்தின் வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அதிகாரத்தை தேவன் உங்களுடைய கையிலே கொடுத்திருக்கிறார். அந்த சால்வை உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது, ஆவிக்குரிய அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சமயத்துக்கு ஏற்றபடி செய்யுங்கள், தேவன் உங்களுடைய கூட இருக்கிறார். வேடிக்கை பார்த்துட்டு இருக்காதீங்க. உங்க நிலத்துல விளையும், யார் நிலத்துல விளையலனாலும் உங்க நிலத்துல விளையும். ஆனா விசுவாசம் என்ன சொல்றாங்க? ஊரே பஞ்சமா இருக்குதுங்க, நானும் பஞ்ச ஊர்ல தான் இருக்கிறேன், அதனால பஞ்சத்தின் மத்தியில் இருக்கும்போது நம்ம ரொம்ப எதிர்பார்க்க கூடாது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். கர்த்தர் சொல்றாரு, பஞ்சம் உனக்கு இல்லை. ஈசாக்கின் காலத்தில் பஞ்சம் வந்து எல்லாம் ஓடுறாங்க எகிப்துக்கு. கர்த்தர் சொன்னா நீ இங்கே இருன்னாரு. ஐயோ அது பஞ்ச தேசமாச்சு, நீ இங்கே இரு, நான் சொல்கிறத செய், கடவுள் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேங்கிறாரு. சொன்னது செய்தான் பாருங்க, நூறு மடங்கு அறுத்தான்னு இருக்குது. எல்லாம் பஞ்சத்தில் தண்ணி இல்லாமல் ஓடிட்டாங்க. இவன் அதே ஊரில் விதைக்கிறான், ஒரு அந்நிய தேசத்தில் போய் விதைக்கிறான். விதைத்தால் நூறு மடங்கு அறுத்தான் என்று எழுதப்பட்டிருக்குது. எங்கே கிணறு வெட்டினாலும் அங்கே தண்ணி வருது. இவன் வெட்டின கிணத்துல தண்ணி வருது. இருக்கீங்களா? எப்படி வருது? அது அப்படி தான் வரும். அது அபிஷேகம் ஒரு ஆற்றல், கடவுள் கொடுத்திருக்கிற ஒரு ஆற்றல், அதிகாரம், வல்லமை, காரியங்கள் நடப்பிக்கிறதுக்காகவே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்ப விசுவாசிகள் என்னவா இருக்கிறீர்கள் என்பதை கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். சமயத்துக்கு ஏற்றபடி நீங்கள் செய்யும் போது தேவன் உங்களுடனே கூட இருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலை வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் சரி, சமயத்துக்கு ஏற்றபடி நீங்கள் உங்கள் ஸ்தானத்தில் நின்று உங்கள் அதிகாரத்தை எடுத்து அந்த சூழ்நிலையில் எதை பேச வேண்டுமோ, எந்த தேவனுடைய வார்த்தையை பேச வேண்டுமோ, எந்த ஆசீர்வாதத்தை கூற வேண்டுமோ, எந்த பிசாசை விரட்ட வேணுமோ, எதை கட்ட வேணுமோ அதை கட்டுங்கள், எதை கட்ட அவிழ்க்க வேண்டுமோ அதை கட்ட அவிழுங்கள். வாயை திறந்து உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். பயன்படுத்தும் போது என்ன ஆகிறது? அங்கே நீங்கள் என்ன சொல்றீங்களோ அது அப்படியே நடக்குது. ஏன்னா பரலோகமே உங்களை பேக்கப் பண்ணுகிறது. இருக்கீங்களா?